வானில் நிகழும் அற்புதம். ஒரே இரவில் வரிசை கட்டி நிற்கும் ஏழு கோள்கள். கடந்த சில நாட்களாக இருபத்தி இரண்டாம் தேதி வியாழன் முதல் தெளிவான இரவு நேரத்தில் வானத்தை பார்த்தால் வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய ஆறு கோள்களும் வானில் காட்சியளிக்கின்றன. இதனுடன் பிப்ரவரி மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதி ஒரே ஒரு இரவு மட்டும் இவற்றுடன் புதனும் இணைந்து ஏழு கிரகங்களின் வரிசை வானில் காட்சி தரும் என்று வானியல் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்வு எப்படி சாத்தியமாகிறது? சூரிய குடும்பத்தின் முக்கிய எட்டு கோள்களும் சூரியனை வெவ்வேறு வேகத்தில் சுற்றி வருகின்றன. சூரியனுக்கு மிக அருகில் இருக்கும் புதன் கோளானது எண்பத்தெட்டு நாட்களில் ஒரு சுற்றை நிறைவு செய்கிறது. இதனால்தான் புதன் கிரகத்தில் ஒரு ஆண்டு என்பது எண்பத்தெட்டு நாட்கள். பூமி முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களில் சூரியனை சுற்றி வருகிறது. பூமியின் ஆண்டு முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள். அதிகபட்சமாக நெப்டியூன் சூரியனை சுற்றி வர அறுபதாயிரத்தி நூத்தி தொண்ணூறு நாட்கள். அதாவது பூமியின் நாட்களை பொறுத்தவரை சுமார் நூத்தி அறுபத்தைந்து ஆண்டுகள். கோள்கள் வெவ்வேறு வேகத்தில் சுற்றி வருவதால் சில நேரங்களில் அவற்றில் பல சூரியனின் ஒரே பக்கத்தில் வரிசை கட்டி நிற்பது உண்டு. இதனால்தான் பூமியிலிருந்து காணும்போது இரவு வானில் ஒரே நேரத்தில் பல கிரகங்களை நம்மால் காண முடிகிறது. சில அபூர்வ சந்தர்ப்பங்களில் இரவு வானில் அவை அனைத்தும் ஒரே நேர்கோட்டில் இருப்பது போன்று காட்சி தரும். அதன்படி ஆறு கோள்கள் ஒரே நேர்கோட்டில் அணிவகுத்து வரும் அரிய நிகழ்வானது தற்போது அரங்கேறி வருகிறது. புதன் கோளையும் மற்ற ஆறு கோள்களுடன் சேர்த்து பார்க்கும் நிகழ்வை கோள்களின் அணிவகுப்பு என்று அழைக்கின்றனர். பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வானிலை ஒத்துழைத்தால் ஏழு கோள்களும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதை காண முடியும். இதையே ஆங்கிலத்தில் தி பிளானட்ஸ் பரேட் என்று அழைக்கின்றனர். மறக்காம வரும் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாயன்று இந்த அபூர்வ நிகழ்வை கண்டு களியுங்கள்.